இந்த ஊர்ல இஸ்லாமியர்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்ல, அரசுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா ஓட்டு நாடு அரசியலுக்காக நீதிமன்ற உத்தரவு.
அமைதியாகவும் மத நல்லிணக்கத்தோடும் கோவில் நகரத்தில் கொண்டாடப்படும் நமது மதுரையில் இன்று அச்சமும் அக்கறையும் அதிகமாகியிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் நடந்தது என்ன? நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றப்படலை அப்படின்னு இந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்திருக்கிறாங்க. தீபத்தூண்ல தீபம் ஏற்ற கோரி அனுமதி கோரி முழக்கமிட்டிருந்ததாகவும் அப்போது திடீரென தடுப்புகளை உடைச்சு ஆர்ப்பாட்டக்காரர்கள் செல்ல முயன்றிருக்கிறாங்க. அப்போது ஏற்பட்ட தள்ளு முள்ளல தான் இரு காவலர்களுக்கு காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து இப்ப தீபம் ஏற்றுவதற்காக சென்ற பாஜகவினருமே கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அதே போல போலீசார் தடுப்பை மீறி மலைப்பாதையில் ஓடி சென்றவர்களை பிடிச்சு அழைத்து வரப்பட்டிருக்கிறதாகவும் மலை முழுவதும் போலீசாருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதற்கிடையில திருப்பரங்குன்றத்துல இப்ப 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. CISF வீரர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது 144 தடை உத்தரவு உள்ளதாகவும் அரசு மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் மலைக்கு செல்ல அனுமதிக்க முடியாது என போலீஸ் கமிஷனர் கூறியிருக்கிறார். ஆனால் 144 தடை உத்தரவு பிறப்பிப்பதற்கு முன்னரே நீதிபதி உத்தரவு பிறப்பித்ததாக அவர்கள் தெரிவித்துமே அதனை போலீசார் அவர்கள் ஏற்கவில்லை. இதனால் இருவருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருந்திருக்கிறது. இந்நிலையில நேற்றிரவு மதுரை ஹைகோர்ட் நிர்வாக நீதிபதி ஜி ஜெயச்சந்திரனிடம் தமிழக அரசு சார்பில் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் வீரா கதிரவன் சென்று திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றும் விவகாரத்தில் நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை அவசர மனுவாக விசாரிக்க வேண்டும் என முறையிட்டனர். இந்த மனுவானது இன்று காலை 10:30 மணி அளவில் விசாரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது.